சனி ஞாயிறு என்றால் அவருக்கு அது வேணும். இணையம் இரண்டாக பிளந்தது. சிலர் அவருடைய நேர்மைக்காக கைதட்டினார்கள். மற்றவர்கள் முகம் சுளித்தார்கள். இவ்வளவு தனிப்பட்ட விஷயத்தை ஏன் பகிர வேண்டும்? ஆனால் அதுதான் Archana. நேர்மையானவர், சத்தமானவர், எந்த வடிகட்டலும் அற்றவர். ஒரு சாதாரண நேர்காணலில் Archana அமைதியாக சொல்லுகிறார், என் அப்பா ஒவ்வொரு வார இறுதியிலும் குடிப்பார். கால் பாட்டில் ரம். அதுதான் அவருக்கு ஆனந்தம். புன்னகையுடன் அவர் மேலும் சொல்கிறார், அவர் ஒரு ராஜாவைப் போல வாழ்ந்தார். குடித்திருக்கும் பொழுது அவர் அமைதியாக இருக்க மாட்டார். அவர் சற்று கூடுதல் சத்தமாக, துடிப்பாக, உற்சாகமாக. அவர் புகைக்கும் விதமோ ஒரு சினிமா ஹீரோவைப் போல. அவர் கண்களில் ஒளி மின்னச் சொல்லுகிறார், ஸ்டைலாக, கவர்ச்சியுடன், முழு வீச்சில். பிறகு அவர் அதை சொல்லுகிறார், எப்போதும் போல அமைதியாக. அதே பழக்கங்கள் தான் அவரை கொன்றன. நடந்ததை அப்படியே சொல்லுகிறார். நாடகம் இல்லை, எதையும் மாற்றவில்லை. அவர் ஸ்கூட்டரில் வீட்டிற்கு வந்தார், நிறுத்தினார், ஸ்டாண்ட் போட்டார், எழுந்து நின்றார். பிறகு மார்பை பிடித்தார், விழுந்தார், இறந்து விட்டார். அங்கேயே, மருத்துவமனை படுக்கையில் அல்ல, விடை பெறவும் இல்லை. அப்படியே போய்விட்டார். அவர் அழவில்லை, அவர் புகழவும் இல்லை. அவர் ஒரு விசித்திரமான அமைதியுடன் இதை பகிர்கிறார், குழப்பத்துடன் சமாதானம் செய்து கொண்ட ஒருவரைப் போல. Old Monk அவருக்கு பிடித்தமானது என்று அவர் ஒரு நொடி கூட யோசிக்காமல் சொல்லுகிறார். அந்த தருணம் நேர்மையானது, சிலருக்கு மிக அதிகமாகவே நேர்மையானது. ஆனால் அது தைரியமாக இருக்கிறதல்ல, அது உண்மையாக இருக்கிறதை குறித்தது. இன்றைய உலகில் ஒருவேளை அதுதான் மிக பயங்கரமான விஷயமாக இருக்கலாம்.